அம்பலப்படுத்து, அம்பலப்படுத்து. சாதி வெறி சக்திகளை, மத வெறி சக்திகளை அம்பலப்படுத்து, அம்பலப்படுத்து. நெறிப்படுத்து, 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 நெறிப்படுத்து. சட்ட ஒழுங்கை நெறிப்படுத்து. கௌதம புத்தன் சந்ததிகள், அயோத்திதாச பேரன்கள், அம்பேத்கரின் மாணவர்கள், எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நீதி கேட்டு சென்றுள்ளோம், நீதி கேட்டு திரண்டுள்ளோம், நீலப்படையாய் இணைந்துள்ளோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அரசியல் கொலைக்கு நீதி வேண்டும். துரிதப்படுத்து, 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 துரிதப்படுத்து. புலன் விசாரணையை துரிதப்படுத்து. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. குற்றவாளிகளை உறுதிப்படுத்து. கைது செய், கைது செய். கயவர்களை கைது செய், கைது செய், கைது செய். கயவர்களை கைது செய். எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை. இதுவா திராவிட ஆட்சிக்கு பெருமை? எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை. இதுவா திராவிட ஆட்சிக்கு பெருமை? திராவிட மாடல் இதுதானா? திராவிட மாடல் இதுதானா? கள்ள மௌனம் காப்பது சரிதானா? பச்சை துரோகம், பச்சை துரோகம், பச்சை துரோகம், பச்சை துரோகம். ஆதி குடிக்கு பச்சை துரோகம், பூர்வ குடிக்கு பச்சை துரோகம். சேரி வாக்கு இல்லாமல், சேரி வாக்கு இல்லாமல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கிடைக்குமா? சேரி வாக்கை வாங்காமல் பாராளுமன்றம் திறக்குமா? சேரி வாக்கு இல்லாமல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கிடைக்குமா? சேரி வாக்கை வாங்காமல் பாராளுமன்றம் திறக்குமா? சேரி வாக்கு இனிக்குதா? சேரி வாக்கு இனிக்குதா?
இரு அண்ணா, டாடா ஏஸ் நிப்பாட்டின வருஷம். ஏய், இந்த வண்டியை போ. சேரி வாக்கு இனிக்குதா? சேரி வாக்கு இனிக்குதா? நீதி கேட்டால் கசக்குதா? சேரி வாக்கு இனிக்குதா? நீதி கேட்டால் கசக்குதா? பதில் சொல், பதில் சொல், பௌத்தனுக்கு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பூர்வ குடிக்கு பதில் சொல். சகித்து கொண்டால் உடன் பிறப்பு, சகித்து கொண்டால் உடன் பிறப்பு, எதிர்த்து கேட்டால் ரவுடி குரூப்பா? சகித்து கொண்டால் உடன் பிறப்பு, எதிர்த்து கேட்டால் ரவுடி குரூப்பா? எத்தனை அலட்சியம் செய்தாலும், எத்தனை அலட்சியம் செய்தாலும், எத்தனை சூழ்ச்சி புரிந்தாலும், அடுத்த தேர்தல் வரும்போது,
அண்ணா நிக்காதீங்கண்ணா, போங்கண்ணா.
அடுத்த தேர்தல் வரும்போது சேரியை நோக்கி வர வேண்டும், சேரியை நோக்கி வர வேண்டும். சேரி வாக்கு இல்லாமல், சேரி வாக்கு இல்லாமல் சென்ட் ஜார்ஜ் கோட்டை கிடைக்குமா? சேரி வாக்கை வாங்காமல்.